தங்க வைர நகை ஆபரணங்களுக்கென கோவையில் போத்தீஸ் ஸ்வர்ண மகால் ஐந்தாவது கிளை துவக்க விழா நடைபெற்றது. கோவை ஒப்பணக்கார வீதியில் போத்தீஸ் ஸ்வர்ண மகால் தனது புதிய கிளையை துவங்கியுள்ளது. திருநெல்வேலி, சென்னை, திருச்சி, திருவனந்தபுரத்தை தொடர்ந்து ஐந்தாவது கிளையாக கோவையில் தங்கம், வைரம், வெள்ளி ஆபரண விற்பனை மையத்தை போத்தீஸ் ஸ்வர்ண மகால் தனது புதிய கிளையினை துவக்கியுள்ளது. புதிய கிளையை போத்தீஸ் நிறுவனத்தின் இயக்குனர் எஸ். ரமேஷ் குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் போத்தீஸ் குழுமத்தின் இயக்குநர்கள் போத்திராஜ், முருகேஷ் அசோக் மற்றும் போத்தீஸ் ஸ்வர்ண மகால் துணைத் தலைவர் முத்துக்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். திறப்பு விழா சலுகையாக தங்கம் சவரனுக்கு ரூபாய் 1000 மற்றும் வைரம் கேரட்டிற்கு ரூபாய் 10,000 சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படும் என போத்தீஸ் நிர்வாக இயக்குனர் ரமேஷ் தெரிவித்தார். புதிதாக துவங்கப்பட்ட போத்தீஸ் ஸ்வர்ண மகால் தங்க நகை கடையில் வாடிக்கையாளர்களின் மனதை ஈர்க்கும் வகையில் பல்வேறு டிசைன்களில் தங்க நகைகள், வைர நகைகள் மற்றும் வெள்ளிப் பொருட்கள் ஏராளமாக விற்பனைக்கு அணிவகுத்து வைக்கப்பட்டுள்ளன. மேலும் திருமணம், பிறந்த நாள் போன்ற சிறப்பு நிகழ்வுகளுக்கு பொருத்தமான தங்க நகைகள் பிரத்யேகமான டிசைன்களில் வைக்கப்பட்டுள்ளன.
போத்தீஸ் ஸ்வர்ண மகால் தன்னுடைய ஐந்தாவது கிளையினை ஆரம்பித்து வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதில் பெருமை கொள்கின்றது. ஒப்பணக்கார வீதி என்பது கோவை மாநகரின் மையப்புள்ளி. இந்த மையப்புள்ளியிலிருந்து நான்கு திசைகளிலும் விரிந்து பரந்து இன்று கோவை மாநகரம் இருக்கின்றது. 500 வருட பாரம்பரியம் கொண்டது இந்த ஒப்பணக்கார வீதி. 12 வருடங்களுக்கு முன்பாக இந்த ஒப்பணக்கார வீதியில் எங்களுடைய முதல் ஜவுளி நிறுவனத்தை தொடங்கினோம். இன்று 12